சத்யசோதனை மகாத்மா காந்தியின் சுயசரிதை. இளமை பருவத்தில் நான் போர்பந்தரில் 1869 அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் பிறந்தேன். ஆரம்ப பள்ளி நினைவுகள் இன்றும் பசுமையாகவே இருக்கின்றன. மற்ற குழந்தைகளுடன் சேர்ந்து கொண்டு எனது வகுப்பு ஆசிரியரை கிண்டல் செய்திருக்கிறேன். கணிதம் எனக்கு கடினமானதாகவே இருந்தது. வாய்ப்பாடுகளை எல்லாம் கஷ்டப்பட்டுத்தான் மனனம் செய்யும்படி இருந்தது. அச்சமயம் எனக்கு ஞாபக சக்தி குறைவு என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. 12 வயதிற்குள் 3 பள்ளிகளில் படிக்க வேண்டியிருந்தது. எனது 7வது வயதில் எங்கள் குடும்பம் போர்பந்தரிலிருந்து ராஜ்கோட் நகருக்கு இடம் பெயர்ந்தது. அங்கு அடுத்தடுத்து 2 பள்ளிகளில் சேர்க்கப்பட்டேன். அப்போது பள்ளியில் நடந்தது அனைத்தும் நன்றாகவே நினைவிருக்கிறது. எனது படிப்பை பொறுத்தவரையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏதும் ஏற்படவில்லை என்றுதான் கூற வேண்டும். எனது 12வது வயதில் நகரில் இருந்த வேறொரு பள்ளியில் சேர்க்கப்பட்டேன். என் கூச்ச சுபாவத்தின் காரணமாக எனக்கு பள்ளி தோழர்களே கிடையாது. பள்ளி புத்தகங்களே எனக்கு உற்ற நண்பர்களாக திகழ்ந்தார்கள். அதுகாலம் வரையிலும் நான் எதற்காகவும் யாரிடமும் பொய் கூறியவனில்லை. அதை எப்பாடுபட்டாகிலும் கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதி பூண்டிருந்தேன். குறித்த நேரத்தில் பள்ளிக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தேன். தோழர்கள் யாருமில்லாத காரணத்தால் பள்ளி முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்துவிடுவேன். எனது மந்த புத்தியை நானே உணர்ந்து கொள்ளும்படியான சந்தர்ப்பமும் எனக்கு வாய்த்தது. நான் உயர்தர பள்ளியில் சேர்ந்து புதி கல்வி இலாக்காவிலிருந்து உயர் அதிகாரிகள் எங்கள் பள்ளியின் மாணவர்களை சோதித்தறிவதற்காக வந்திருந்தார். எங்களின் திறனை அறியும் பொருட்டு எழுத்து பயிற்சி அளிக்கப்பட்டது. ஆங்கிலத்தில் கெட்டில் என்ற வார்த்தை, அதை நான் தவறாக எழுதிவிட்டேன். இதனை கண்ட எனது வகுப்பு ஆசிரியர் சூசகமாக அதனை எனக்கு உணர்த்த முயன்றார். அதையும் நான் தவறாகவே தான் புரிந்து கொண்டிருந்தேன். யாரும் காப்பி அடிக்காமல் இருப்பதற்காக மேற்பார்வையிடுகிறார் என்றே நினைத்திருந்தேன். பக்கத்தில் இருப்பவனை பார்த்து எழுதும்படி அவர் எனக்கு குறிப்பால் உணர்த்தியிருக்கிறார். அதை நான் உணராதபடியால் என்னை தவிர அனைவரும் அந்த வார்த்தையை சரியாக எழுதியிருந்தனர். காப்பி அடிக்கும் கலை என்றுமே எனக்கு வந்ததில்லை. ஆசிரியரின் அந்த போக்கு எனக்கு பெரிதாக படவில்லை. பெரியவர்களிடம் காணும் குறைபாடுகளை என்றுமே நான் கண்டுகொள்ளாதவனாகவே இருந்து வந்தேன். பிற்காலத்தில் இவரின் பல குறைபாடுகளை அறியும் சந்தர்ப்பம் வாய்த்த போதிலும் அவர் மீது நான் கொண்டிருந்த மரியாதை குறையவே இல்லை. பெரியவர்களின் குறைகளில் கவனத்தை செலுத்தாமல் அவர்களின் உத்தரவுகளை நிறைவேற்றுவதில் எனது கவனத்தை செலுத்தும் பழக்கத்தை கைவரப் பெற்றிருந்தேன். பாட சம்பந்தமான புத்தகங்களை தவிர மற்ற புத்தகங்களை படிப்பதில் என்றுமே எனக்கு நாட்டம் இருந்ததில்லை. அதை படித்து புரிந்து கொள்வதே சிரமமாக இருந்த நிலையில் மற்ற புத்தகங்களை படிப்பதற்கு நேரம் போதாததும் ஒரு காரணம். படிக்காத விஷயத்திற்காக தண்டனை பெறுவது என்பது எனக்கு பிடிக்காத விஷயம். எனவே அன்றைய பாடங்களை அன்றே படித்து விடுவேன். என் தகப்பனார் வைத்திருந்த ஒரு புத்தகத்தை நான் காண நேரிட்டது. சிரவணன் தன் பெற்றோரிடம் வைத்து இருந்த பக்தியை பற்றியது அப்புத்தகம். மிகுந்த ஈடுபாட்டுடன் அப்புத்தகத்தை படித்து முடித்தேன். அந்த கதையை பற்றிய படமும் பார்க்க நேரிட்டது. கண்ணிழந்த பெற்றோரை கூடையில் அமர்த்தி தூக்கிச் செல்லும் காட்சியை கண்டேன்.
இந்நிகழ்வுகள் என் மனதில் ஆழ பதிந்து விட்டன. மகனின் இறப்பால் பெற்றோரின் புலம்பல் என் மனதை பெரிதும் பாதித்தது. என் பெற்றோரிடம் நான் மிகுதியாக வைத்திருந்த பாசத்திற்கு இந்நிகழ்வும் ஒரு காரணம். அடுத்து என்னை பெரிதும் பாதித்தது ஹரிச்சந்திரன் நாடகம். எத்தனை முறைகள் பார்த்தாலும் அந்நாடகம் எனக்கு அலுப்பை தருவதில்லை. ஹரிச்சந்திரனாகவே என்னை பாவித்துக் கொள்வேன். அந்த கதாபாத்திரமே எப்போதும் என் நினைவில் ஆடும். உலகில் உள்ள அனைவருமே ஹரிச்சந்திரனைப் போல் உண்மை பேசுபவர்களாக இருக்கக்கூடாதா என்று என் மனம் நினைக்கும். உண்மையே பேசுவது என்ற விரதத்தை மேற்கொண்டிருந்த ஹரிச்சந்திரன் படும் துன்பங்கள் அவனுக்கு துன்பங்களாகவே தோன்றுவதில்லை. அந்த சம்பவம் உண்மையிலேயே நடந்ததாகத்தான் நான் அப்போது நினைத்திருந்தேன். ஹரிச்சந்திரனின் துன்பங்கள் எனக்கு அழுகையை வரவழைத்தது. இன்று என் அறிவு ஹரிச்சந்திரன் சத்தியசந்தனாக இருந்திருக்க முடியுமா என்று ஆலோசிக்கிறது. சிரவணனும் ஹரிச்சந்திரனும் உண்மையான வாழ்வின் பிம்பங்கள் என்றுதான் அதை படிக்கும் போதெல்லாம் எனக்கு தோன்றுகிறது.